தி சென்னை சில்க்ஸின் கிறிஸ்துமஸ் மற்றும் New Year sale. Let the celebrations begin.
நீ என் முகத்திலேயே முழிக்காத. அமரை துரத்தி அடித்த Annamalai, R K Suresh Arudra விவகாரம், கிசுகிசுக்கப்படும் முக்கிய அதிகாரிகள், ரகசியங்களை அம்பலப்படுத்தும் ராங் கால். சென்னை உள்ளிட்ட நான்கு மாவட்டங்களில் அண்மையில் ஏற்பட்ட மழை வெள்ளத்தின் போது ஆளுங்கட்சி தரப்பின் அளவிற்கு தங்கள் கட்சியினர் களமிறங்கி நிவாரணப் பணிகளில் ஈடுபடவில்லை என்பது எடப்பாடியின் கடுமையான ஆதங்கமாம். பாதிப்பிற்குள்ளான இந்த பகுதிகளுக்கு மாஜி மந்திரிகளான வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் ஆகியோர் மூலம் ஐந்து லாரிகளில் தலா பதினைந்து லட்சம் ரூபாய் அளவிலான நிவாரணப் பொருட்களை ஏற்பாடு செய்து கட்சி தலைமையின் சார்பில் பொதுமக்களுக்கு விநியோகிக்கும்படி தங்கள் கட்சி மாவட்ட செயலாளர்களுக்கு அவர் உத்தரவிட்டாராம். அதை சென்னையில் இருக்கும் மாவட்ட செயலாளர்களான ராஜேஷ், பாலகங்கா, ஆதி ராஜாராம் ஆகியோர் கூட சரிவர மக்களுக்கு விநியோகிப்பதில் ஆர்வம் காட்டவில்லையாம். இதில் கடுப்பான எடப்பாடி அவர்களை அழைத்து கடுமையான டோஸ் விட்டாராம். கட்சியினரின் இந்த போக்கு அவருக்கு ஒருவித விரக்தியை ஏற்படுத்தி இருக்கிறது என்கிறார்கள் அவர் அருகில் இருக்கும் சீனியர்களே. கடந்த admk ஆட்சி காலத்தில் செல்வாக்கு பெற்ற அதிகாரியாக இருந்தவர் பீலா. இவரது கணவரான முன்னாள் சிறப்பு டிஜிபி ராஜேஷ் தாஸும் பரவலாக அறியப்பட்ட அதிகாரியாவார். இவ்வளவு நாளாக தன் கணவரின் பெயரை தன் பெயரோடு இணைத்து கொண்டிருந்தார் பீலா. இதற்கிடையே கடந்த admk ஆட்சியில் இந்த ராஜேஷ் தாஸ் மீது பெண் ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் பாலியல் புகாரை தெரிவித்திருந்தார். இது தொடர்பான வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டதாக கூறி அவருக்கு மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் அபராதமும் விதித்து தீர்ப்பளித்திருக்கிறது விழுப்புரம் நீதிமன்றம். இதனை எதிர்த்து மேல்முறையீடு செய்திருக்கிறார் ராஜேஷ் தாஸ். இந்த நிலையில் இம்மாத இறுதியில் ஓய்வு பெறவிருந்த ராஜேஷ் தாஸை கட்டாய ஓய்வில் அனுப்பியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இப்படிப்பட்ட பின்னணியில்தான் ராஜேஷ் தாஸுக்கு கட்டாய ஓய்வளித்தால் அரசின் அத்தனை சலுகைகளும் அவருக்கு கிடைக்கும். ஆனால் ஒழுங்கு நடவடிக்கை மூலம் நிரந்தர பணி நீக்கம் செய்தால் அவருக்கு எந்த சலுகையும் கிடைக்காது என தன் கணவரை பழிவாங்கும் நோக்கத்தில் beela rajesh தனது பெயரை பீலா வெங்கடேஷ் என மாற்றி நெருக்கடி கொடுக்கிறார் என முணுமுணுக்கிறார்கள் போலீஸ் வட்டாரத்தில். aarudhra நிதி நிறுவன மோசடி விவகாரத்தில் சிக்கி அரபு தேசம் ஒன்றில் தலைமறைவாக இருந்த நடிகர் rk suresh போலீஸ் நெருக்கிய நெருக்கில் தமிழ்நாடு திரும்பி விசாரணைக்கு ஆஜராகி இருக்கிறார். அவருக்கு நீதிமன்றம் ஜாமீன் கொடுத்திருப்பதால் காவல்துறை எதிர்பார்க்கும் சிலர் பற்றிய தகவல்களை சொல்ல மறுத்து அவர் அடம் பிடிக்கிறாராம். அவர் பாஜக தலைவர்களிடம் தனக்கிருக்கும் செல்வாக்கை காட்டி aarudhra இயக்குநரான ரூசோவிடமிருந்து பதிமூன்று கோடி ரூபாய் கமிஷன் வாங்கியதாகத்தான் அவர் மீது குற்றச்சாட்டு வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் முன்னர் கொடுத்த வாக்குமூலத்தில் மொத்தம் இருபது கோடி ரூபாயை aarudhra தரப்பிடம் இருந்து வாங்கியதாக சொல்லியிருக்கிறாராம்.
மீதமுள்ள ஏழு கோடி ரூபாயை ஏன் கணக்கில் சேர்க்கவில்லை என்று விசாரித்த போது அதை செல்வாக்கோடு இருக்கும் ஆசீர்வாதமான ஒரு ஐபிஎஸ் அதிகாரியும் உதயமான ஒரு ஐஏஎஸ் அதிகாரியும் புகழ்பெற்ற மால் ஒன்றின் பிஆர்ஓ மூலம் பெற்றுக்கொண்டதாக ஆர் கே சுரேஷ் சொன்னதால் அந்த தொகையை அவர்களால் கணக்கில் காட்ட முடியவில்லையாம். பாஜக மாநில தலைவரான அண்ணாமலைக்கும் அக்கட்சியின் பொறுப்பாளர்களில் ஒருவரான அமர் பிரசாத் ரெட்டிக்கும் இடையே கடுமையான பனிப்போர் நடந்து வருகிறது. அண்ணாமலையின் சில பலவீனங்களை வைத்து அவரை அமர் பிரசாத் மிரட்டியதால் தான் இவர்களுக்கிடையில் முட்டிக்கொண்டது என்கிறார்கள் கமலாலய தரப்பினர். பாஜகவில் தேசிய அளவில் செல்வாக்கு பெற்றிருக்கும் பி எல் சந்தோஷ் கொடுக்கும் செல்லத்தால் தான் அமர் ஆட்டம் போடுவதாக நினைக்கும் அண்ணாமலை, நீ என் முகத்திலேயே முழிக்காத என்று அமரை துரத்தி அடித்து விட்டாராம். இதனால் தமிழ்நாட்டில் யார் டீமில் இருந்து கொண்டு அரசியல் செய்வது என்று தனியாக பரிதவித்து வருகிறாராம் அமர் பிரசாத். அதே போல ராஜ்பவனில் நடக்கும் பல திடுக்கிடும் சம்பவங்களையும் அரசியல் மூவ்களையும் நமது Nakkheeran தொடர்ந்து எழுதி வெளிப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் ராஜ்பவனில் நடக்கும் ஏடாகூட சம்பவங்கள் ஊடகங்களுக்கு எப்படி போகிறது, இதற்கு காரணம் யார் என்று தீவிரமாக விசாரித்து வருகிறாராம் கவர்னர் ரவி. இது குறித்து ராஜ்பவனில் உள்ள முக்கிய அதிகாரிகளை மத்திய உளவுத்துறை மூலம் அவர் கண்காணிக்கவும் செய்கிறாராம். இந்த தகவலும் நமக்கு வந்துவிட்டது.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.